நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க.
நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் 17.01.2022 திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் 4ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:34. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை. இரவு 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று அதிகாலை 4:12 வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:14 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். சந்திராஷ்டமம் கேட்டை நட்சத்திரத்திற்கு. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு.
நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம்.
இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. மேலும் சனி பகவானும் சூரிய பகவானும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு அதிர்ஷ்டகரமான, மகிழ்ச்சியான, யோகமான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களின் வெற்றிகளை பாராட்டி அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இன்றைய தினம் நீங்கள் சமுதாய பணிகள் மற்றும் தொண்டு பணிகளில் ஈடுபடுவது மிக மிக மன அமைதியை தருவதாக அமையும். எனவே இன்றைய தினம் என்னதான் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்தாலும் கூடவே சமூக பணிகளில் ஈடுபடுவது உங்களுக்கு மன நிம்மதி அளிக்கும். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர் அல்லது மிகவும் நெருக்கமானவருடன் நீங்கள் சற்று எரிச்சலுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை உங்களது செயல்பாடுகள் மூலமாக ஏற்படலாம். எனவே சற்று கவனமாக இருங்கள். உங்களது பேச்சில் பொறுப்புணர்வு தேவை. எனவே அதை மனதில் கொண்டு இன்றைய தினம் நீங்கள் செயல்படுங்கள். நீங்கள் ஏதாவது வேலைகள் அதிகரித்து காணப்படுவதால் மூலமாக நீங்கள் விடுமுறை எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களது பணிகள் அனைத்துமே சிறப்பாக நடைபெற வாய்ப்புகள் இன்று அதிகமாக உள்ளது. எனவே ஓய்வு நேரம் உங்களுக்கு வேண்டுமென்றால் தாராளமாக நீங்கள் ஓய்வு நேரத்தை அதிகரித்துக் கொள்ளலாம். உங்களுக்கு காரியங்களில் எந்த விதமான தடையும் இருக்காது. இன்றைய தினம் சில தள்ளி போன வேலைகளை கூட நீங்கள் உடனடியாக தீர்த்து வைத்து பிறகு வந்து நீங்கள் முடித்து விடுவீர்கள் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் வெளிப்புற பயணங்கள் நீங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு சௌகரியமாக அமையாது. எனவே பயணங்களில் சற்று கவனமாக இருங்கள். முடிந்தவரை பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு முக்கியமான தொடர்புகளுக்கு உதவும் வகையில் நீங்கள் பயணங்கள் செய்ய வேண்டியது இருந்தால் கண்டிப்பாக செய்யலாம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இனிமையான நல்ல வாழ்க்கை அமைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு மாலை பொழுது மிகவும் இனிமையாக நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். நீங்கள் இருவருமே இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகளை இன்றைய தினம் காதல் உணர்வுகளில் பெறுவீர்கள். அந்த வாய்ப்புகளால் நீங்கள் உங்களது அன்பினை பரிமாறிக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்று காதல் வாழ்க்கையில் அமைந்துள்ளதால் காதல் வாழ்க்கை இன்றைய தினம் இனிமையாக அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறங்கள் ஆரஞ்சு மற்றும் கோல்டு. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 3. இன்றைய தினம் திருமணம் மற்றும் இதர சுபகாரிய நிகழ்ச்சிகள் குறித்த பேச்சுவார்த்தைகள் நீங்கள் தாராளமாக நடத்தலாம். உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான நல்ல ரிசல்ட் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. எனவே பேச்சுவார்த்தைகளில் நீங்கள் தயக்கம் காட்ட தேவையில்லை. இன்றைய தினம் தொழில் மிகச்சிறப்பான வளர்ச்சியை தரும். நல்ல லாபங்கள் கிடைக்கும். நீங்கள் என்ன லாபம் எதிர்பார்க்கிறீர்களோ அந்த லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது முயற்சிகள் அனைத்திற்கும் சிறப்பான ஒத்துழைப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது நண்பர்கள் அல்லது உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்களது முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருந்து உங்களது முயற்சிகளை வெற்றியடைய செய்வார்கள். இன்றைய தினம் நீங்கள் வாகனங்கள் புதிதாக வாங்கக்கூடிய யோகமும் அமைந்துள்ளது. இதில் நீங்கள் இன்றைய தினம் மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அனைத்து குறைபாடுகளும் நீங்கி ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக வளர்ச்சியை அடையும். இதன் மூலமாக உங்களது மன நிம்மதி அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். நமது துலாம் ராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நிர்வாகம் தொடர்பான துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல ஒரு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் திறமையாக பயன்படுத்தி வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை அடைய முடியும். இதுவரை உங்களது மனதில் இருந்து வந்திருந்த சில குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவு பிறக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது வித்தியாசமான சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு அனுபவங்கள் அதிகமாக இன்றைய தினம் கிடைக்கும். அது இதுவரை இல்லாத அளவிற்கு சற்று வித்தியாசமான ஒரு புதுவித அனுபவமாக இருக்கும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார பணிகளில் மந்தமான சூழ்நிலைகள் காணப்பட வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அது சரியாகிவிடும். உங்களது நெருக்கமானவர்களுடன் சிறு சிறிது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதனால் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர் அல்லது மிகவும் நெருக்கமான ஒருவர் சற்று எரிச்சல் அடைய வாய்ப்புகள் உண்டு. எனவே சற்று கவனமாக, பக்குவமாக, பொறுப்புணர்வுடன் நீங்கள் பேசுவது உங்களுக்கு மிகுந்த பலனை அளிக்கும். இன்றைய தினம் உங்களது நட்பு வட்டாரங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆதரவுகள் கிடைக்கப் பெறுவதால் இன்றைய தினம் உங்களது புதிய நண்பர்கள் சேர்க்கையும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதன் மூலமாகவும் உங்களுக்கு மன நிம்மதி மற்றும் மனமகிழ்ச்சி அதிகரிக்கும்.
நண்பர்களே, இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் செய்யக்கூடாத விஷயங்கள், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் மற்றும் முக்கியமான விஷயங்களை வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை கண்டிப்பாக மிஸ் செஞ்சிருப்பீங்க. மீண்டும் நமது வீடியோவை முழுமையாக பார்த்தால் மட்டும்தான் நீங்கள் அதை தெரிஞ்சுக்க முடியும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.